பெரிய இலக்குகளை பார்க்கும்போது சில சமயங்களில் பிரமிப்பு ஏற்படலாம். நம்மால் முடியுமா என்ற சந்தேகம் கூட வரலாம். ஆனால் நீங்கள் முதல் அடியை நம்பிக்கையுடன் எடுத்து வைத்துவிட்டால் அடுத்தபடி தானாகவே தெரியும். முழு பாதையையும் பார்க்காமல் தற்போதைய அடியில் கவனம் செலுத்துங்கள். வெற்றி என்பது சந்தோஷத்தின் திறவுகோல் அல்ல, சந்தோஷமே வெற்றியின் திறவுகோல். நீங்கள் செய்வதை நேசித்து செய்தால், நீங்கள் செய்வதை சந்தோஷமாக செய்தால் நீங்கள் உறுதியாக வெற்றி பெறுவீர்கள். பெரும்பாலும் நான் வெற்றி பெற்றால் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் செய்யும் வேலையை நேசித்து அதில் மகிழ்ச்சியை கண்டால் வெற்றி தானாகவே உங்களை தேடி வரும். உங்களுக்கு விருப்பமானதை செய்வதன் மூலம் கிடைக்கும் ஆனந்தம் வெற்றியை எளிதாக்கும். நீங்கள் தொடங்கும் வரை நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்பது ஒரு பொருட்டல்ல. நீங்கள் தொடங்குவதுதான் முக்கியம். உங்கள் ஆரம்ப புள்ளி எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். முக்கியம் என்னவென்றால் நீங்கள் உங்கள் இலக்கை நோக்கி பயணத்தை தொடங்க வேண்டும். முதல் அடியை நம்பிக்கையோடு எடுத்து வைக்கும் போதுதான் உண்மையான முன்னேற்றம் ஏற்படும். கடின உழைப்புக்கான மாற்று இல்லவே இல்லை. குறுக்கு வழிகள் அல்லது அதிர்ஷ்டம் என்பது தற்காலிகமானவை. உண்மையான மற்றும் நீடித்த வெற்றிக்கு கடுமையான உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு அவசியம். உங்கள் இலக்கை அடைய நீங்கள் எவ்வளவு உழைக்க தயாராக இருக்கிறீர்கள் என்பதே முக்கியம். விழும்போதுதான் நீங்கள் நிறையவே கற்றுக்கொள்கிறீர்கள். சரியாக செய்யும் போது அல்ல. தோல்விகள் உங்களுக்கு பாடங்களை கற்றுத்தரும் சிறந்த ஆசிரியர்கள். நீங்கள் தவறு செய்யும் போதுதான் எங்கு மேம்படுத்த வேண்டும், எப்படி வித்தியாசமாக செயல்பட வேண்டும் என்பதை புரிந்து கொள்வீர்கள். தோல்விகளை பார்த்து பயப்படாமல் அவற்றிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். சந்தர்ப்பங்கள் பெரும்பாலும் உங்களுக்கே தெரியாமல் கடின உழைப்பின் உருவத்தில் தான் வரும். ஒரு பெரிய வாய்ப்பு என்பது திடீரென கிடைப்பதில்லை. அது கடினமான வேலை, சவாலான திட்டங்கள் அல்லது புதிய பொறுப்புகளின் வடிவில் தான் வரும். கடின உழைப்பு தேவைப்படும் சந்தர்ப்பங்களை அடையாளம் கண்டு பயன்படுத்தி கொள்ளுங்கள். சாதனை என்பது முதலில் நம் மனதில் தான் உருவாகிறது. எந்த ஒரு பெரிய சாதனையும் முதலில் ஒரு யோசனையாக, ஒரு கனவாக நம் மனதில் உருவாவதுதான். நீங்கள் எதை சாதிக்க விரும்புகிறீர்களோ அதை உங்கள் மனதில் தெளிவாக காட்சிப்படுத்துங்கள். உங்கள் எண்ணங்களே உங்கள் செயல்களுக்கு அச்சாணி. மாற்றத்திற்கான ரகசியம் உங்கள் ஆற்றல்கள் அனைத்தையும் பழையதோடு போராடுவதில் செலவிடாமல் புதியதை கட்டி எழுப்புவதில் கவனம் செலுத்துவதே ஆகும். நீங்கள் மாற விரும்பினால் கடந்த கால தவறுகள் அல்லது எதிர்மறை பழக்கங்களை பற்றி வருந்தி நேரத்தை வீணாக்காதீர்கள். அதற்கு பதிலாக புதிய நேர்மறையான பழக்கங்களை உருவாக்கவும் புதிய சிந்தனைகளை வளர்க்கவும் உங்கள் சக்தியை செலவிடுங்கள். எப்போதும் நம்புங்கள், ஒரு அற்புதமான விஷயம் நடக்கவிருக்கிறது என்று. நேர்மறை எண்ணங்களும் நம்பிக்கையும் உங்களுக்குள் ஒரு வலுவான ஆற்றலை உருவாக்கும். உங்களுக்காக ஒரு நல்ல விஷயம் காத்திருக்கிறது என்று நம்புவது எதிர்மறையான சூழ்நிலைகளிலும் கூட உங்களை முன்னோக்கி அழைத்துச் செல்லும். உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் விரும்பியபடி உருவாக்க சிறந்த வழி அதை நீங்களே உருவாக்குவதுதான். உங்கள் எதிர்காலம் உங்கள் கைகளில் தான் உள்ளது. அது தானாகவே வந்துவிடாது. நீங்கள் இன்று செய்யும் தேர்வுகள், எடுக்கும் முயற்சிகள், மேற்கொள்ளும் செயல்கள் இவைதான் உங்கள் எதிர்காலத்தை வடிவமைக்கும். உங்கள் எதிர்காலத்திற்கான பொறுப்பை ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு செயல்படுங்கள். உங்கள் கனவுகளை யாராவது கேலி செய்தால் அதை உங்களால் அடைய முடியாது என்று அர்த்தமல்ல.
அதை அடைய முயற்சி செய்யாதவர்கள் என்று அர்த்தம். உங்கள் கனவுகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அதை மற்றவர்கள் கேலி செய்யலாம், சாத்தியமில்லை என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட எதிர்மறை கருத்துக்களை புறக்கணித்து விடுங்கள். பெரிய கனவுகளை காணும் தைரியமில்லாதவர்கள் தான் அவற்றை கேலி செய்வார்கள். நேற்று என்பது வரலாறு, நாளை என்பது ஒரு மர்மம், இன்று என்பது ஒரு பரிசு. கடந்த காலத்தை பற்றி கவலைப்படுவதோ எதிர்காலத்தை பற்றி அதிகமாக சிந்திப்பதோ இன்றைய பொன்னான நேரத்தை வீணாக்கிவிடும் என்பதை மறந்துவிட வேண்டாம். நிகழ்காலத்தில் வாழுங்கள். இன்றைய நாளை சிறப்பாக பயன்படுத்துங்கள். ஏனெனில் இன்று மட்டும்தான் உங்கள் கைகளில் இருக்கிறது. மற்றவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதில் கவனம் செலுத்தாதீர்கள். ஒருவர் செய்கின்ற செயல்களால் மற்றவர்கள் பெருமிதம் கொள்கிறார்கள் என்றால் நீங்களும் அதையே செய்ய வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை. நீங்கள் உங்கள் காரியத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். நிச்சயம் உங்களையும் ஒரு நாள் இந்த உலகம் திரும்பி பார்க்கும். எதை இழந்தீர்கள் என்பது முக்கியமல்ல, என்ன மிச்சம் இருக்கிறது என்பதே முக்கியம். எதை இழந்தாலும் வருந்தாதீர்கள். இழந்ததை எல்லாம் நினைத்து வருந்த வேண்டுமென்றால் நம் வாழ்நாள் போதாது. இருப்பதை கொண்டு முன்னேறி செல்லுங்கள். அப்போது நீங்கள் இழந்ததையும் திரும்ப பெறுவீர்கள். உதவிக்கு யாரும் இல்லை என்று வருந்தாதே. தனக்கு உதவ யாரும் இல்லை என்று உணர்ந்தவன் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியாகத்தான் இருக்கும். எந்த நிலையிலும் நீ தைரியமாக முன்னேறி செல். நடப்பதெல்லாம் தவறாகவே இருக்கிறது என்று கலங்காதே. நடந்து முடிந்த செயல்கள் எதையும் நீயாக சரி செய்ய முடியாதுதான். ஆனால் உன்னுடைய செயல்கள் அனைத்தையும் உன்னால் சரி செய்து கொள்ள முடியும். அது உன் எதிர்காலத்தையே நீ விரும்பியபடி மாற்றி அமைக்கும். விமர்சனங்களை எதிர்கொள்ளாமல் எந்த ஏற்றங்களையும் எந்த மாற்றங்களையும் அடைய முடியாது. உறங்கியது போதும், எழுந்திருங்கள். உங்கள் இலக்கை அடைவதற்காக ஓயாமல் உழைத்திடுங்கள். சோர்வுகள் நிறைந்த இந்த வாழ்க்கையையே இன்னும் எத்தனை நாளைக்கு வாழலாம் என்று நினைக்கிறீர்கள்? நீங்கள் இந்த உலகத்திற்கு வந்து விட்டீர்கள். நீங்களும் இந்த உலகில் வாழ்ந்தீர்கள் என்பதற்கான ஏதேனும் ஒரு அடையாளத்தை விட்டு செல்லுங்கள். இல்லையென்றால் உங்களுக்கும் மரங்கள் கற்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் போய்விடும் என்பதை மறந்துவிட வேண்டாம். பின்னால் பார்க்க வேண்டாம், முன்னோக்கி செல்லுங்கள். எல்லையற்ற சக்தியும் எல்லையற்ற ஊக்கமும் எல்லையற்ற தைரியமும் எல்லையற்ற பொறுமையும் நமக்கு வேண்டும். அப்போதுதான் மகத்தான காரியங்களை சாதிக்க முடியும். உங்களிடம் நீங்கள் அசைக்க முடியாத நம்பிக்கை கொள்ளுங்கள். அந்த நம்பிக்கையை ஆதாரமாக கொண்டு முன்னேறி செல்லுங்கள். எந்த நிலையிலும் வலிமையுடையவர்களாகவும் தைரியமாகவும் இருங்கள். இலக்குகளை அடைய நமக்கு தேவைப்படுவது இவைதான். நீ தோற்று போனவன் என்று சொல்வதற்காகவே உன்னை சுற்றி ஏராளமானோர் காத்து கொண்டிருக்கிறார்கள். உன் உழைப்பையும் உன் நகர்வுகளையும் பார்த்து உன்னை முட்டாள் என்று சொல்வார்கள். நீ அனைத்தையும் இழக்கப் போகிறாய் என்றும் சொல்வார்கள். உன் உழைப்பு அத்தனையும் வீணாக போகிறது என்றும் சொல்வார்கள். ஆனால் அந்த மாதிரியான எந்த வார்த்தைகளையும் உனக்கு நீயே சொல்லிவிடாதே. அப்படி சொல்லிவிட்டால் அதுதான் உனக்கு நீயே செய்யவும் மிகப்பெரிய தவறு. தன்னம்பிக்கையை எப்போதும் இழந்து விடாதே. நீ எதை நேசிக்கிறாயோ அதை அடைவதற்காக எதுவெல்லாம் தடையாக இருக்கிறதோ அதையெல்லாம் எதிர்த்து போராட வேண்டும். தடைகளை உடைத்தெறிந்து விட்டு முன்னேறி சென்று கொண்டே இருக்க வேண்டும். வாழ்க்கையில் போராட்டங்கள் வரும்போதெல்லாம் இது ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். எந்த நிலையிலும் தோல்வியிடம் மட்டும் சரணடைந்து விடக்கூடாது.
வாழ்வில் ஒரு முறை நீ தோற்றுவிட்டால் அதற்கு உண்மையில் வேறு யாராவது கூட காரணமாக இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் நீ தோற்றுக்கொண்டே இருந்தால் அதற்கு நீ மட்டும்தான் காரணமாக இருக்க முடியும் என்ற உண்மையை புரிந்து கொள். இழந்ததை எண்ணி எப்போதும் வேதனைப்படாதே. இனி என்னவெல்லாம் அடைய வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு. எல்லா செயல்களிலும் நீ மன நிறைவோடும் மகிழ்ச்சியோடும் ஈடுபட்டால் உன்னிடம் தோற்று போக பலரும் காத்து கொண்டிருப்பார்கள். உங்கள் திறமைகளை வளர்த்து கொள்ளவில்லை என்றாலும் பரவாயில்லை, இருக்கும் திறமையை பயன்படுத்தாமல் மட்டும் இருந்து விடாதீர்கள். ஏனென்றால் பயன்படுத்தாத திறமை அதன் ஆற்றலை இழந்து கொண்டே போகும். மற்றவர்களை கண்டோ அல்லது சில சூழ்நிலைகளை கண்டோ மனமுடையாதீர்கள். இவை இரண்டுமே வெற்றியை நோக்கிய நமது செயல்களை பலவீனமாக்கிவிடும். உயிர் என்பது கடவுள் கொடுத்த வரம். கொடுத்தவனே அதை எடுத்துக்கொள்ளும் வரை வாழ்வை மகிழ்ச்சியாக வாழ்வதுதான் மனிதனின் முதல் கடமை. எல்லோருடைய வாழ்க்கையிலும் சில இழப்புகள் இருக்கத்தான் செய்யும். இழப்புகளை தவிர்த்துவிட்டு யாராலும் வாழ்வை கடந்து செல்லவே முடியாது. இழப்புகள் வலிகளை மட்டும் தருவதில்லை, மீதம் உள்ள வாழ்வை கடந்து செல்வதற்கான வலிமையையும் தருகிறது. பிழைகளும் தோல்விகளும் இல்லாமல் கற்றல் என்பது ஒருபோதும் சாத்தியமில்லை. வேண்டியது எதுவானாலும் அதை முழுமையாக கற்க பழகுங்கள். சின்ன சின்ன தோல்விகளுக்கெல்லாம் துவண்டு போவது என்பது உங்களை நீங்களே அவமானப்படுத்துவதற்கு சமம். எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு முன்பு அதில் நீங்கள் நல்ல தெளிவை பெற்றுக்கொள்ளுங்கள். தெளிவாக செய்யப்படாத காரியங்கள் யாவும் வலுவாக இருப்பதில்லை. முழுவதுமாக முடிக்க முடியாமல் போனாலும் பரவாயில்லை, ஆனால் முயன்று பார்க்க மட்டும் ஒருபோதும் தயங்காதீர்கள். தயக்கமும் முயற்சியின்மையும் தான் உங்களின் பெரும்பாலான தோல்விகளின் முக்கியமான காரணம். எது ஒன்றையும் தவற விட்டுவிட்டு பிறகு வருந்துவதில் எந்த பயனும் இல்லை. நீங்கள் தவறவிட்ட எது ஒன்றையும் திரும்ப பெறவே முடியாது. அது வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி. உங்கள் வாழ்வை எந்த நிலையில் இருந்தும் உங்களால் மீட்டெடுக்க முடியும். எதை இழந்தீர்கள், எவ்வளவு இழந்தீர்கள் என்பது ஒரு பொருட்டல்ல. அந்த இழப்பிலிருந்து நீங்கள் எதை கற்றுக்கொண்டீர்கள் என்பதே முக்கியம். வெற்றி பெற வேண்டும் என பலரும் நினைக்கிறார்கள். ஆனால் ஒரு சிலர் தான் அதற்காக தங்களை தயார்படுத்திக் கொள்கிறார்கள். உங்களை நீங்கள் தயார்படுத்தாமல் இங்கு எந்த மாற்றமும் நிகழாது. வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு திறமை மட்டும் இருந்துவிட்டால் போதாது. கடின உழைப்பு, விடாமுயற்சி மற்றும் வெற்றி பெறுவோம் என்ற அசைக்க முடியாத தன்னம்பிக்கை இவை அனைத்தும் வேண்டும். வாழ்க்கையில் உங்களுக்கு சோதனைகள் அதிகமாக வந்து கொண்டே இருக்கிறது என்றால் நீங்கள் அதிக புத்திசாலியாக இருப்பீர்கள். இல்லையா என்றால் அதிக திறமைசாலியாக இருப்பீர்கள். ஏனென்றால் ஆண்டவன் சோதிப்பது எல்லோரையும் அல்ல, உங்களைப் போல சாதிக்க துடிக்கும் புத்திசாலிகளை மட்டும்தான். சாத்தியமற்ற செயலாகவே இருந்தாலும் அதை முயற்சி செய்து பார்க்காமல் முடியாது என்று ஒதுங்கி விடாதீர்கள். முடியாது என்று நீங்கள் சொல்லும் அனைத்தையும் யாரோ ஒருவர் எங்கோ ஒரு மூலையில் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதை மறந்து விடாதீர்கள்.
வெற்றி என்பது உன் நிழல் போல, அது எப்போதும் உன்னோடு தான் இருக்கிறது. ஆனால் முயற்சி என்னும் வெளிச்சத்தை நோக்கி நீ நடக்கும்போது மட்டும்தான் அது உன் கண்களுக்கு தெரியும். எந்த சூழலிலும் பதற்றமடையாமல் இருங்கள். வெற்றி பெற வேண்டும் என்ற பதற்றம் இல்லாமல் இருப்பதுதான் வெற்றி பெறுவதற்கான சிறந்த வழி. நடக்கும் கால்களில் எவ்வளவு வித்தியாசம், ஒன்று முன்னால் என்றால் மற்றொன்று பின்னால். ஆனால் முன்னால் இருக்கும் கால் கர்வப்படவும் இல்லை, பின்னால் இருக்கும் கால் அவமானப்படவும் இல்லை. என்றால் கால்களுக்கு தெரியும் அடுத்த நொடிய நிலைமை மாறிவிடும் என்று. பெருமையாக வாழ்ந்து காட்டுங்கள், அதில் தவறே இல்லை. ஆனால் அடுத்தவர்கள் முன் பெருமைக்கு வாழ்ந்து காட்டாதீர்கள். அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ நினைத்து உங்களுக்கு அவமானமும் ஏமாற்றமும் தான் மிஞ்சும். நம்முடைய வாழ்க்கை நன்றாக அமைவதற்கு எந்த அதிசயங்களும் நடக்க வேண்டும் என்று அவசியமில்லை. நாம் எடுக்கின்ற முடிவுகள் சரியானதாக இருந்தால் மட்டும் போதும். எந்த முடிவுகளையும் எடுக்கும்போது எப்போதும் தெளிவாக இருங்கள். எதுக்கும் அவசரப்படாதே. நேரம் வரும்போது நீ எதிர்பார்ப்பது தானாகவே நடக்கும். ஆனால் அதுவரை நீ சும்மா இல்லாமல் உனக்கு முயற்சியை கொடுத்து கொண்டே இரு. வாழ்க்கையில் முயற்சி இல்லை என்றால் வாழ்க்கையே இல்லை. தவறுகள் அல்லது தோல்விகள் என்று இங்கு எதுவும் இல்லை. எல்லாமே நாம் வெற்றி அடைவதற்கான பாடங்கள் தான். எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். எவ்வளவு கவலைப்பட்டாலும் நடப்பது தானாக நடந்து கொண்டேதான் இருக்கும். நீங்கள் உங்கள் முயற்சிகளில் சரியாக இருக்கும் வரை உங்கள் எதிர்காலம் நீங்கள் நினைப்பதை விடவும் மகிழ்ச்சியானதாகவும் நிம்மதியாகவும் தான் இருக்கும். முயற்சி செய்தால்தான் நீ நினைத்ததை அடைய முடியும். உன் லட்சியத்தை அடைய தன்னம்பிக்கையோடு போராடு. உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். உன் மீது உனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தால்தான் உன்னால் அடுத்தது என்ன செய்யலாம் என யோசிக்க முடியும். இல்லை என்றால் யார் நமக்கு உதவுவார்கள் என்று யாரையாவது எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பாய். முதலில் உன் சொந்த காலில் நில். முடிவுகளை எடுக்க வேண்டிய சமயத்தில் சுயமாகவும் தைரியமாகவும் முடிவுகளை எடு. உன் வளர்ச்சியை கண்டு உன்னை வீழ்த்த நினைத்தவர்கள் அவமானத்தில் தலை குனியட்டும். எல்லா இடங்களிலும் ஊமையாகவே இருந்து விடாதே. வாழ்க்கை உன்னை ஊனமாக்கிவிடும். பேச வேண்டிய இடங்களில் கட்டாயம் பேசிவிடு. வாழ்க்கை தவறவிட்ட சந்தர்ப்பங்கள் மீண்டும் கிடைக்காது. நாளை என்பது கனவை போன்றது. கனவுகள் நிஜமாகாமல் கூட போகலாம். இன்று என்பது மட்டும்தான் நிஜம். நிஜத்தை ரசித்து அனுபவிக்க பழகி கொண்டால் வாழ்க்கை எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும். கம்பீரம் என்பது உடல் அல்ல, செயல் கண்ணியம் என்பது பேச்சு அல்ல, நடத்தை கருணை என்பது உதவி அல்ல, அன்பு கடவுள் என்பது வெளியே இல்லை, நமக்குள் தான் இருக்கிறது. தனிமைகள் கிடைப்பது உன்னை நீ தெரிந்து கொள்வதற்கு, தவறுகள் நடப்பது உன்னை நீ திருத்திக் கொள்வதற்கு, முயற்சிகள் எடுப்பது உன்னை நீ முன்னேற்றிக் கொள்வதற்கு, எதிரிகள் கிடைப்பது உன்னை நீ வளர்த்து கொள்வதற்கு. உங்கள் எண்ணங்கள் எப்போதும் நேர்மறையாகவும் உயர்வானதாகவும் இருக்கட்டும். வண்ணங்களில் இல்லை வாழ்க்கை, நம் எண்ணங்களில் தான் இருக்கிறது. அழகான வாழ்க்கை எங்கே நிலம் தாழ்ந்து கொடுக்கிறதோ அங்கேதான் நதி பாய்ந்து வருகிறது. எங்கே மனித மனம் பணிந்து நிற்கிறதோ அங்குதான் இறைவனின் அருள் பரிபூரணத்துவம் பெறுகிறது.
உங்களின் பணிவுதான் உங்களை மிகப்பெரிய உயரத்திற்கு கொண்டு செல்லும். வாழ்க்கையில் அடிகள் விழுந்து கொண்டே இருக்கிறதே என்று துவண்டு போய் தோல்விகளிடம் அடிமையாகி விடாதீர்கள். விழுந்த அடிகளை படிகளாக நினைத்தால் உங்களால் எந்த உயரத்தையும் தொட்டுவிட முடியும். நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் அதிக வலிமை கொண்டவர். நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் அதிக புத்திசாலி. நீங்கள் நினைத்ததை விட பெரியவைகளை உங்களால் செய்து முடிக்க முடியும் என்பதை நம்புங்கள். உனக்கு மேலே உள்ளவனை பார்த்து ஏங்காதே, தாழ்வு மனப்பான்மைதான் வரும். உனக்கு கீழே உள்ளவனை ஏளனமாய் பார்க்காதே, தலைக்கணம்தான் வரும். உன்னை யாரோடும் ஒப்பிடாமல் நீயாகவே இரு. தன்னம்பிக்கை தானாகவே வரும். தன்னம்பிக்கையையும் விடாமுயற்சியையும் மட்டும் ஒருபோதும் விட்டுவிடாதீர்கள். உங்கள் வாழ்க்கையை நீங்களே செதுக்கிக் கொள்ள உதவும் ஒளிகள்தான் தன்னம்பிக்கை மற்றும் விடாமுயற்சி. நீ வெற்றிக்காக போராடும் போது வீண் முயற்சி என்று உன்னை ஏசுபவர்கள் நீ வெற்றி பெற்ற பிறகு விடாமுயற்சி என்று பேசுவார்கள். யாருடைய விமர்சனங்களையும் காதில் வாங்காமல் உன் வெற்றி ஒன்றை மட்டுமே இலக்காக வைத்து முன்னேறு. இன்னும் நேரம் இருக்கிறது, பார்த்து கொள்ளலாம் என்று நேரத்தை வீணடிப்பவனே மிகப்பெரிய முட்டாள் என்பதை தெரிந்து கொள். உன் கையில் இருக்கும் நேரத்தை நீ சரியாக பயன்படுத்த தவறினால் வாழ்க்கையில் நீ உன் வெற்றிக்காக காத்திருக்கும் நேரம் மிக நீண்டதாக இருக்கும் என்பதை மறந்துவிடாதே. வாழ்க்கையில் தோல்விகளுக்காக ஒருபோதும் வருந்தாதீர்கள். தோல்விகளிடம் வழி கேட்டுத்தான் வந்து சேர முடியும். வெற்றியின் வாசற்படிக்கு உயிரற்ற மீன்தான் தண்ணீர் போகும் பாதையில் போய்க் கொண்டிருக்கும். உயிர் உள்ள மீன்தான் நீரின் பாதையை எதிர்த்து எதிர்நீச்சல் போடும். மனமும் மதியும் கடவுள் உனக்கு கொடுத்திருப்பது வாழ்க்கை என்னும் கடலில் எதிர்நீச்சல் போடத்தான். தண்ணீர் போகும் பாதையிலேயே போவதற்காக அல்ல. இந்த உலகில் உனக்காக படைக்கப்பட்ட அனைத்தும் உன்னை நிச்சயம் வந்தடையும் என்பது உண்மைதான். ஆனால் அதற்காக உன் முயற்சிகளை மட்டும் ஒருபோதும் நிறுத்திவிட முயற்சி இல்லாதவனை மூச்சுக்காற்று கூட தேடி வராது என்பதை தெரிந்து கொள். ஒருவன் அடைந்தவற்றை கண்டு பொறாமைப்படாதே. அதற்காக அவன் இழந்தவைகளை நீ அறிந்தால் அதை அடையும் ஆசையே உனக்கு அழிந்து கூட போகலாம். விழாமலே வாழ்ந்தோம் என்பதல்ல பெருமை. எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்தோம் என்பதே வாழ்வின் உண்மையான பெருமை. பெரிய இலக்குகளை பார்க்கும்போது சில சமயங்களில் பிரமிப்பு ஏற்படலாம். நம்மால் முடியுமா என்ற சந்தேகம் கூட வரலாம். ஆனால் நீங்கள் முதல் அடியை நம்பிக்கையுடன் எடுத்து வைத்துவிட்டால் அடுத்தபடி தானாகவே தெரியும். முழு பாதையையும் பார்க்காமல் தற்போதைய அடியில் கவனம் செலுத்துங்கள். வெற்றி என்பது சந்தோஷத்தின் திறவுகோல் அல்ல. சந்தோஷமே வெற்றியின் திறவுகோல். நீங்கள் செய்வதை நேசித்து செய்தால், நீங்கள் செய்வதை சந்தோஷமாக செய்தால் நீங்கள் உறுதியாக வெற்றி பெறுவீர்கள். பெரும்பாலும் நான் வெற்றி பெற்றால் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் செய்யும் வேலையை நேசித்து அதில் மகிழ்ச்சியை கண்டால் வெற்றி தானாகவே உங்களை தேடி வரும். உங்களுக்கு விருப்பமானதை செய்வதன் மூலம் கிடைக்கும் ஆனந்தம் வெற்றியை எளிதாக்கும். நீங்கள் தொடங்கும் வரை நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்பது ஒரு பொருட்டல்ல. நீங்கள் தொடங்குவதுதான் முக்கியம். உங்கள் ஆரம்ப புள்ளி எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். முக்கியம் என்னவென்றால் நீங்கள் உங்கள் இலக்கை நோக்கி பயணத்தை தொடங்க வேண்டும். முதல் அடியை நம்பிக்கையோடு எடுத்து வைக்கும் போதுதான் உண்மையான முன்னேற்றம் ஏற்படும். கடின உழைப்புக்கான மாற்று இல்லவே இல்லை. குறுக்கு வழிகள் அல்லது அதிர்ஷ்டம் என்பது தற்காலிகமானவை.
உண்மையான மற்றும் நீடித்த வெற்றிக்கு கடுமையான உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு அவசியம். உங்கள் இலக்கை அடைய நீங்கள் எவ்வளவு உழைக்க தயாராக இருக்கிறீர்கள் என்பதே முக்கியம். விழும்போதுதான் நீங்கள் நிறையவே கற்றுக்கொள்கிறீர்கள். சரியாக செய்யும் போது அல்ல. தோல்விகள் உங்களுக்கு பாடங்களை கற்றுத்தரும் சிறந்த ஆசிரியர்கள். நீங்கள் தவறு செய்யும் போதுதான் எங்கு மேம்படுத்த வேண்டும், எப்படி வித்தியாசமாக செயல்பட வேண்டும் என்பதை புரிந்து கொள்வீர்கள். தோல்விகளை பார்த்து பயப்படாமல் அவற்றிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். சந்தர்ப்பங்கள் பெரும்பாலும் உங்களுக்கே தெரியாமல் கடின உழைப்பின் உருவத்தில் தான் வரும். ஒரு பெரிய வாய்ப்பு என்பது திடீரென கிடைப்பதில்லை. அது கடினமான வேலை, சவாலான திட்டங்கள் அல்லது புதிய பொறுப்புகளின் வடிவில் தான் வரும். கடின உழைப்பு தேவைப்படும் சந்தர்ப்பங்களை அடையாளம் கண்டு பயன்படுத்தி கொள்ளுங்கள். சாதனை என்பது முதலில் நம் மனதில் தான் உருவாகிறது. எந்த ஒரு பெரிய சாதனையும் முதலில் ஒரு யோசனையாக, ஒரு கனவாக நம் மனதில் உருவாவதுதான். நீங்கள் எதை சாதிக்க விரும்புகிறீர்களோ அதை உங்கள் மனதில் தெளிவாக காட்சிப்படுத்துங்கள். உங்கள் எண்ணங்களே உங்கள் செயல்களுக்கு அச்சாணி. மாற்றத்திற்கான ரகசியம் உங்கள் ஆற்றல்கள் அனைத்தையும் பழையதோடு போராடுவதில் செலவிடாமல் புதியதை கட்டி எழுப்புவதில் கவனம் செலுத்துவதே ஆகும். நீங்கள் மாற விரும்பினால் கடந்த கால தவறுகள் அல்லது எதிர்மறை பழக்கங்களை பற்றி வருந்தி நேரத்தை வீணாக்காதீர்கள். அதற்கு பதிலாக புதிய நேர்மறையான பழக்கங்களை உருவாக்கவும் புதிய சிந்தனைகளை வளர்க்கவும் உங்கள் சக்தியை செலவிடுங்கள். எப்போதும் நம்புங்கள், ஒரு அற்புதமான விஷயம் நடக்கவிருக்கிறது என்று. நேர்மறை எண்ணங்களும் நம்பிக்கையும் உங்களுக்குள் ஒரு வலுவான ஆற்றலை உருவாக்கும். உங்களுக்காக ஒரு நல்ல விஷயம் காத்திருக்கிறது என்று நம்புவது எதிர்மறையான சூழ்நிலைகளிலும் கூட உங்களை முன்னோக்கி அழைத்துச் செல்லும். உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் விரும்பியபடி உருவாக்க சிறந்த வழி அதை நீங்களே உருவாக்குவதுதான். உங்கள் எதிர்காலம் உங்கள் கைகளில் தான் உள்ளது. அது தானாகவே வந்துவிடாது. நீங்கள் இன்று செய்யும் தேர்வுகள், எடுக்கும் முயற்சிகள், மேற்கொள்ளும் செயல்கள் இவைதான் உங்கள் எதிர்காலத்தை வடிவமைக்கும். உங்கள் எதிர்காலத்திற்கான பொறுப்பை ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு செயல்படுங்கள். உங்கள் கனவுகளை யாராவது கேலி செய்தால் அதை உங்களால் அடைய முடியாது என்று அர்த்தமல்ல, அதை அடைய முயற்சி செய்யாதவர்கள் என்று அர்த்தம். உங்கள் கனவுகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அதை மற்றவர்கள் கேலி செய்யலாம், சாத்தியமில்லை என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட எதிர்மறை கருத்துக்களை புறக்கணித்து விடுங்கள். பெரிய கனவுகளை காணும் தைரியமில்லாதவர்கள் தான் அவற்றை கேலி செய்வார்கள். நேற்று என்பது வரலாறு, நாளை என்பது ஒரு மர்மம், இன்று என்பது ஒரு பரிசு. கடந்த காலத்தை பற்றி கவலைப்படுவதோ எதிர்காலத்தை பற்றி அதிகமாக சிந்திப்பதோ இன்றைய பொன்னான நேரத்தை வீணாக்கிவிடும் என்பதை மறந்துவிட வேண்டாம். நிகழ்காலத்தில் வாழுங்கள். இன்றைய நாளை சிறப்பாக பயன்படுத்துங்கள். ஏனெனில் இன்று மட்டும்தான் உங்கள் கைகளில் இருக்கிறது. மற்றவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதில் கவனம் செலுத்தாதீர்கள். ஒருவர் செய்கின்ற செயல்களால் மற்றவர்கள் பெருமிதம் கொள்கிறார்கள் என்றால் நீங்களும் அதையே செய்ய வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை.
நீங்கள் உங்கள் காரியத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். நிச்சயம் உங்களையும் ஒரு நாள் இந்த உலகம் திரும்பி பார்க்கும். எதை இழந்தீர்கள் என்பது முக்கியமல்ல, என்ன மிச்சம் இருக்கிறது என்பதே முக்கியம். எதை இழந்தாலும் வருந்தாதீர்கள். இழந்ததை எல்லாம் நினைத்து வருந்த வேண்டுமென்றால் நம் வாழ்நாள் போதாது. இருப்பதை கொண்டு முன்னேறி செல்லுங்கள். அப்போது நீங்கள் இழந்ததையும் திரும்ப பெறுவீர்கள். உதவிக்கு யாரும் இல்லை என்று வருந்தாதே. தனக்கு உதவ யாரும் இல்லை என்று உணர்ந்தவன் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியாகத்தான் இருக்கும். எந்த நிலையிலும் நீ தைரியமாக முன்னேறி செல். நடப்பதெல்லாம் தவறாகவே இருக்கிறது என்று கலங்காதே. நடந்து முடிந்த செயல்கள் எதையும் நீயாக சரி செய்ய முடியாதுதான். ஆனால் உன்னுடைய செயல்கள் அனைத்தையும் உன்னால் சரி செய்து கொள்ள முடியும். அது உன் எதிர்காலத்தையே நீ விரும்பியபடி மாற்றி அமைக்கும்.